ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குழந்தை நட்சத்திரம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க யாருன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க கேரள மாவட்டம் திருவனந்தபுரத்தை சேர்ந்தவங்க. இவங்க 1992இல் அக்டோபர் மாதம் பிறந்திருக்காங்க. இவங்க முதல்ல தெலுங்கு படத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மலையாள படத்தில் நடித்து இவங்க பெரிய பிரபலமானாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஃபேஷன் டிசைனிங் முடித்து விட்டு மொத்த கரியரையும் சினிமாக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் நுழைஞ்சு தனக்குன்னு ஒரு கால் தடத்தை பதிச்சு பிரபலமானாங்க இந்த நடிகை. அதுக்கப்புறம் இப்போ முன்னணி நடிகர்களாக இருக்கிற விஜய், சிவகார்த்திகேயன், அப்புறம் சூர்யா இவங்களோடலாம் நடித்து இவங்க மீண்டும் பிரபலமானாங்க. அந்த படம் தான் ரெமோ, சர்க்கார், பைரவா, ரஜினி முருகன் இந்த படத்துலலாம் நடித்து இவங்க பெரிய பிரபலமானாங்க. இப்போவே தெரிஞ்சிருக்கும் யாருன்னு உங்களுக்கு. இவங்களுக்கு டிசம்பர் மாதம் 2024 அப்போ தான் திருமணம் நடந்தது. அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம கீர்த்தி சுரேஷ் தான். இவங்க தான் அந்த குழந்தை நட்சத்திரம். இவங்களுக்குன்னு ஒரு தனி கால் தடத்தை பதிச்சு தமிழ் சினிமாவில் இன்றளவும் பிரபலமாக இருக்காங்க நம்ம கீர்த்தி சுரேஷ். மேலும் இந்த மாதிரி தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.